ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு Renu rockstarல என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சத்தான பன்னீர் எப்படி வீட்டில் ரெடி பண்ணுறது. அந்த அதாவது என்னோட வெட்டிங் டேவோட செகண்ட் டிஷ் வந்து paneerbuttermasala. அதுக்கான பன்னீர் நான் வீட்டில் ரெடி பண்ணேன். அந்த பன்னீரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த பன்னீரில் பயங்கரமான புரோட்டீன் இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் அதை தாராளமாக வந்து அதிகமாக எடுத்துப்பாங்க. அந்த அதாவது பன்னீர் அப்படிங்கிற விஷயத்த அதை வந்து ஆயில் அதிகமாக சேர்க்காம சுட்டு சாப்பிடுவாங்க வெயிட் லாஸ் பண்ணுறவங்க. ஆனால் அதில் ஃபேட்டும் வந்து இருக்குது. ஆனால் சத்தான ஃபேட் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் மோஸ்ட்லி ஹார்ட் பேஷண்ட்லாம் அதிகமாக எடுக்க வந்து அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் பயங்கரமான சத்து, கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. நமக்கு பல் பிரச்சனைகள், மூட்டு வலி அந்த மாதிரிலாம் வராமல் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த வந்து பன்னீர் வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெஜ் நான்வெஜ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பன்னீர் தான். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி பன்னீர் நான் ரெடி பண்ணேன்னு சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். நான் டக்குன்னு இன்றைக்கே ரெடி பண்ணி இன்றைக்கே அதுக்கு நான் டிஷ் நான் ரெடி பண்ணிட்டேன். ஸோ வீட்டில் எப்படி பன்னீர் பண்ணுறதுன்னு நீங்கள் வந்து வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Renu rockstarஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு. நமக்கு எவ்வளவு சாஃப்டான பன்னீர் கிடைச்சிருக்கு பாருங்க. கண்டிப்பா நீங்களும் வீட்டுல ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு நீங்களும் சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது இந்த பன்னீர்.
மிகவும் சத்தான பன்னீர் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பாத்துடலாம். நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்குலாம் இந்த மாதிரி பன்னீர் தான் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நான்வெஜ் மாதிரி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப ரொம்ப சத்தான ஒண்ணு. ஸோ இந்த பன்னீர் எப்படி ரெடி பண்றதுன்னு பாத்துடலாம். நான் வந்து ஒன்றரை லிட்டர் கிட்ட பால் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறம் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பால் காஞ்சிட்டு இருக்கு. அந்த நேரத்துல நான் இந்த மாதிரி இந்த சைஸ்க்கு ரெண்டு லெமன் எடுத்து நல்லா பிழிஞ்சு விதை இல்லாம வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட இருக்கும். ஸோ நீங்களும் அதே போல வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. பால் நல்லா பொங்கி வருது பாருங்க. இந்த நேரத்துல நம்ம இப்ப லெமன் ஆட் பண்ண போறோம். லெமன் ஆட் பண்ண உடனே பால் நல்லா திரிஞ்சு வரும். பால் பொங்கி வந்த நேரத்துல நம்ம லெமன் இந்த மாதிரி ஆட் பண்ண உடனே அது என்ன ஆகும்னா நல்லா திரிஞ்சு வரும் பால். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணுங்க. பால் நல்லா திரிஞ்சிடும். திரிஞ்ச உடனே நல்லா திரிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் இறக்கி கீழே வச்சு எம்டி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அது மேல இங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கும். எல்லார் வீட்லயும் இது இருக்க மேக்சிமம் பாசிபிள் இருக்கு. அந்த மாதிரி ஒரு இதுவை வந்து இந்த பாத்திரத்து மேல வச்சுட்டேன். நல்லா உள்ள வந்து நம்ம இப்போ அது இதுல வந்து கொட்டணும்னா தண்ணி எல்லாம் உள்ள வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுற மாதிரி. ஸோ அதுக்கு மேல வந்து நான் இட்லி துணி தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணிட்டு அதை எடுத்து இதுல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா அதுல இருக்கிற வந்து பன்னீர் மட்டும் மேல நின்றுட்டு அதுல தேவையில்லாத தண்ணி எல்லாம் கீழே இறங்கிடும். ஸோ அதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். நல்லா ஆறிடுச்சு. இப்ப வடிகட்டி எடுத்துக்கலாம் நம்ம இதை.
ஸ்லோவா ஊத்துங்க. இப்ப நம்ம இதில் வடிகட்டியாச்சு. இதுல வந்து நம்ம லெமன் ஆட் பண்ணோம் இல்லையா, அந்த ஸ்மெல் போறதுக்கு லைட்டா தண்ணி ஊத்தி அலசிக்கலாம். இதை அலசணும்னா இதுல இருக்கிற லெமன் ஸ்மெல் எல்லாம் நமக்கு போயிடும். இதுல வந்து வினிகர் கூட ஆட் பண்ணலாம். வினிகர் வந்து லெமனை விட அதிகமான ஸ்மெல் அப்படிங்கறதுனால நான் எப்பவுமே லெமன் தான் யூஸ் பண்ணுவேன். எப்பவுமே அதிகமான பன்னீர் வேணும்னா நம்ம நான் எடுத்தது பசும்பால் தான். அதே போல திக்கான பால் எடுக்கணும். அது மட்டும் இல்லாம இதுல தண்ணி ஆட் பண்ணாம இருந்தாதான் நமக்கு நல்லா நிறைய பன்னீர் கிடைக்கும். பன்னீர் செய்யறதுக்கு இதுல இருக்கிற தண்ணி எல்லாம் ஃபுல்லா நல்லா இருத்துட்டேன். இந்த மாதிரி நல்லா வந்து கட்டி நமக்கு எந்த ஷேப்ல வேணுமோ அந்த ஷேப்ல வந்து பண்ணிட்டு அது மேல ஒரு வெயிட் வச்சிருங்க. எல்லார் வீட்லயும் மிளகு சீரகம் அடிக்க வந்து குட்டி உரல் வாங்கி வச்சிருப்போம், அந்த வெயிட் வைக்கலாம். இல்லைன்னா வந்து பேஸ் வந்து ஈக்குவலா இருக்கிற ஒரு பாத்திரத்துல ஃபுல்லா தண்ணி வச்சு இது மேல வச்சாலும் தண்ணி இருந்துரும். ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட இது மேல வெயிட் வைக்கணும். அப்பதான் நமக்கு பன்னீர் வந்து சூப்பராகவும் சாஃப்டாவும் இருக்கும். நான் வெயிட் எது எந்த வெயிட் எடுத்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா, எங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு கல் இருக்கு, நான் அதை தான் எடுத்திருக்கேன் வெயிட்டுக்கு. ஸோ இதை வந்து நான் ரெண்டு மணி நேரம் கழிச்சு நம்மளோட பன்னீர் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ஒரு மணி மே நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு.